திருச்சிற்றம்பலம். அபிராமி அந்தாதி 70வது பாடல். கண்களிக்கும் படி கண்டு கொண்டேன் கடம்பாடவையில் பண்களிக்கும் குரல் வீணையும் கையும் பயோதரமும் மண்களிக்கும் பச்சை வண்ணமும் ஆகி மதங்கர்குல பெண்களில் தோன்றிய எம்பெருமாட்டி தன் பேரழகே அப்படின்ற. முதல்ல ஆரம்பிக்கிற போது சொல்ற, கண்களிக்கும் படி கண்டு கொண்டேன். அம்பாளுடைய அந்த பேரழகை, அந்த திருமேனி பிரகாசத்தை, அவளுடைய அழகினை, அவளுடைய அந்த தோற்றத்தை என்னுடைய கண்கள் மகிழ்ச்சி அடையும் அளவிற்கு நான் கண்டு கொண்டேன். கண் களிக்கும்படி அப்படின்றார். கண்களிக்கும்படி கண்டு கொண்டேன். என்னுடைய கண்கள் மகிழ்வு அடையும் அளவிற்கு நான் அம்பிகையினுடைய திருவுருவத்தை நான் கண்டு கொண்டேன் அப்படின்றார். எங்க பார்த்தார் அப்படின்றத அடுத்து சொல்றார். கடம்பாடவையில் பண்களிக்கும் குரல் வீணையும். கடம்பாடவையில், அந்த கடம்ப வனத்திலே நான் அவளை பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். பண்களிக்கும் குரல், அம்மாவினுடைய குரல் எப்படிப்பட்டதாக இருக்கிறதாம்? பண் களிக்கும், பண்ண இசை, இசையே மகிழும்படியாக அவளுடைய குரல் இருக்கிறதாம். அம்மாவினுடைய குரல், இந்த இசை, இசை எவ்வளவு மகிழ்ச்சியா நம்ம கேட்கறதுக்கு இதமா இருக்கும். அப்படிப்பட்ட அந்த இசை, அந்த இசையே களிக்கும்படியாக, பண் களிக்கும் குரலும், அந்த இசையே மகிழும்படியாக அம்மாவினுடைய குரல் இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றார். பண்களிக்கும் குரல் வீணையும், கையிலே வீணை ஏந்தி இருக்கிறார். வீணையும் கையும் பயோதரமும் அப்படின்ற, பயோதரம் அப்படின்னா பால் கொடுக்கக்கூடிய தனங்களை உடையவளாக அம்பிகை இருக்கிறார். அதான் சொல்ற, பண்களிக்கும் குரல் வீணையும் கையும் பயோதரமும் மண்களிக்கும் பச்சை வண்ணமும். மண், இந்த நிலத்துல எங்கு பார்த்தாலும் நமக்கு பச்சை பசேன்னு தெரியும் இல்லையா? அந்த பச்சை பசேன்னு இருக்கக்கூடிய அந்த இதை பார்த்த உடனே நம்ம மனசுக்கு எவ்வளவு சந்தோஷம் கிடைக்கும். அதை பாக்குறதுக்கே மனசுக்கு ஒரு நிம்மதி, ஆனந்தம் கிடைக்கும் இல்லையா? அப்படிப்பட்ட அந்த நிலமே அம்மாவினுடைய பச்சை நிறத்தை பார்த்து சந்தோஷம் அடையுமா. அதுதான் சொல்றார், மண் களிக்கும் பச்சை வண்ணமும். அம்மாவினுடைய அந்த திருமேனி பச்சை பச்சைன்னு இருக்குது. பச்சை நிறத்தை உடையவளாக அந்த அம்பிகை இருக்கிறாள். அந்த பச்சை வண்ணம் எப்படிப்பட்டதாக இருக்கிறதாம்? மண் களிக்கும்படியாக, மண்மகளே மகிழ்ச்சி அடையும்படியாக அந்த பச்சை வண்ணம் இருக்கிறது அப்படின்னு சொல்றார். மண் களிக்கும் பச்சை வண்ணமும் ஆகி மதங்கர் குல பெண்களில் தோன்றிய எம்பெருமாட்டி தன் பேரழகே அப்படின்றார். மதங்கர் குலத்தில் தோன்றியவர், அதாவது மதங்கமா முனிவரால் உண்டாக்கப்பட்டவர் நம்ம மதுரை மீனாட்சி. இவ்வளவு தூரம் சொன்னதெல்லாம் நம்முடைய மீனாட்சியை பத்தி தான் சொல்லிட்டு வந்திருக்கிறார். நம்முடைய அந்த மீனாட்சி அம்பிகை அவங்க மதங்கமா முனிவரால் சியாமலா பீடத்திலே ஸ்ரீசக்கரம் அமைத்து மரகத கல் வைத்து அவங்களுடைய கைகளாலே உண்டாக்கப்பட்டவர். மதங்கமா முனிவரால் உண்டாக்கப்பட்டவர். அதனாலே அவளுக்கு மாதங்கி என்று பெயர். அவள் ஆட்சி செய்தமையினாலே ராஜமாதங்கி என்று அழைக்கப்படுகிறார். அந்த மீனாட்சி அம்பிகை அவள் அவ்வளோ பேரழகு படைத்தவளாக இருக்கிறாள். அவளை நான் என் கண் களிக்கும்படி கண்டு கொண்டேன் அப்படின்றார். மதுரை மீனாட்சி கோவிலையும் கடம்ப மரம் இருக்கிறது. அப்படி அந்த கடம்ப வனத்திலே, அந்த கடம்ப மரம் இருக்கக்கூடிய இடத்திலே அந்த அம்பிகையை நான் கண்கள் களிக்கும்படியாக கண்டு கொண்டேன் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல சொல்றார் அபிராமி பட்டர். கண் களிக்கும்படி கண்டு கொண்டேன் கடம்பாடவையில் பண் களிக்கும் குரல் வீணையும் கையும் பயோதரமும் மண் களிக்கும் பச்சை வண்ணமும் ஆகி மதங்கர்குல பெண்களில் தோன்றிய எம்பெருமாட்டி தன் பேரழகே. அப்படி பேரழகு படைத்தவளை அந்த மீனாட்சி அம்பிகையை என்னுடைய கண்கள் களிக்கும்படியாக நான் கண்டுகொண்டேன் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல அபிராமி பட்டர் சொல்றார். தொடர்ந்து அபிராமி அந்தாதி பாடல் விளக்கங்களை காண சுந்தர மகாதேவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. திருச்சிற்றம்பலம்.